ஹாய் உறவுகளே, வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ அலப்பறையை ஸ்டார்ட் பண்ணோம்ல. இந்த வெக்கேஷனுக்கு நாங்கள் எங்கள் சித்தி வீட்டுக்கு தான் வந்தோம். சித்தி வீட்டுக்கு வந்து ஒரு ஆற்றுக்கு குளிக்க போனோம். அந்த ஆற்றுல நாங்கள் சிப்பிகள் நிறைய எடுத்தோம். அந்த சிப்பியை வச்சு இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
பார்த்தீங்களா உறவுகளே, மேடம் எவ்வளோ பொறுப்பாக துணி துவைச்சிட்டு இருக்காங்க. சித்தி அம்மி எல்லாம் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆக்சுவலாக அவங்களுக்கும் சிப்பி எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாது.
சிப்பி வந்து இப்படி போட்டு வச்சுருக்கிறோம். இது என்னது? பார்த்தீங்களா, சிப்பி இப்படியே இருக்குது. நான் தான் இப்படி எடுத்து இதெல்லாம் வந்து யூடியூப்பில் பார்த்தேன். இப்படி எடுத்து இதை கழுவ சொல்லலை, இருந்தாலும் நான் வந்து கழுவியிருக்கேன். இந்த குட்டி வந்து போடலாமான்னு தெரில. ஸோ இதை நான் போடல. ஸோ பெருசாக இருக்கிறத மட்டும் போடுவோம். இப்படியே வந்து எல்லாத்தையும் இதில் போட போகிறோம். எல்லாரும் நினைக்கலாம் இத்தனையும் வந்து நாங்களாக பொறுக்கணும்னு. சத்தியமாக வந்து நாங்களே தான் பொறுக்கணும். அதில் எந்த
பள்ளி பருவத்தில் கூட உன் பிறருடன்
ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா நாங்கள் போனது சும்மா விளையாடலான்னு சொல்லி எதர்ச்சியாக சிக்கிச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நாங்களே வந்து அதை பொறுக்க ஆரம்பித்தோம். அது 2-3 பசங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் அந்த சிப்பையெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா பாயில் பண்ணோம். பாயில் பண்ணதுக்கப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடுச்சு. உள்ளே இருக்கிற அந்த கறியும் நல்லா வெந்துட்டு இருந்துச்சு. அதை நார்மல் வாட்டரில் போட்டு அந்த கறியை மட்டும் தனியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஒன்று ஒன்று பார்க்கும்போது எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் பண்ணுறனால திடீர்னு, ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்ல, அதனால் எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எவ்வளோ கிடச்சிருக்குல்ல, அது விளையாட்டாக எடுத்தோம், இவ்வளோ இது கிடச்சிருச்சு. இப்படிதான் இப்படி இருக்குல்ல இருக்கா, இப்படி பிடிக்கும் போது உங்களுக்கு வந்துடும் எல்லாம். எல்லா கசடும் வெளியே வந்துருமா? ஆமாம். அதுக்கப்புறம் கழுவிட்டு லெவல்
தென் இந்த கறியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணோம்.
ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா கழுவிடலாம்.
ஓகே, எதுக்காக மஞ்சத்தூள் போடுறாங்க?
மஞ்சத்தூள் போட்டுடலாமா? ஆன்டிபயோட்டிக் ஏதாவது கிருமி இருந்துச்சுன்னா நிறையாவே நான் மஞ்சத்தூள் போடுறேன்.
எஸ், ஆமா,
மஞ்சத்தூள் நல்லா போட்டு நான் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற சிப்பிக்கு வந்து அதிகமாகவே எடுத்திருக்கேன்.
மஞ்சத்தூளை போட்டுட்டா.
மஞ்சத்தூளை போட்டு விட்டேன். ஓகே, கொஞ்சம் நல்லாவே கிருமியெல்லாம் அழிஞ்சு போயிடும்.
எவ்வளோ சிப்பி எடுத்தோம் நாங்க, ஆனா இத்தனை ஒன்று தாங்க வந்துச்சு.
ஆமாம், இப்போ கழுவணும் தானடி,
நாங்க ஏதோ கொஞ்சம் அதிகமா எதிர்பார்த்தோம். ஆமா, நல்லா போட்டு இப்படி இப்படி நல்லா தேய்க்கணும்.
இதுதானே.
இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம சமைக்க போகிறோம். முதலில் கடாயை வைத்துக் கொள்ளவும். நல்லெண்ணெய் இல்லாத காரணத்தினால் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு நன்றாக வதக்கிக் கொள்ளவும். அதன் பிறகு நாம் பொடி பொடியாய் நறுக்கி வைத்திருக்கும் தக்காளிகளை போட்டு நன்றாக வதக்கிக் கொள்ளவும். அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத காரணத்தினால் யூடியூப்பை பார்த்து கொண்டு தட்டிய பூண்டை போட்டுக்கொண்டோம். அதை நன்றாக வதக்கியும் கொண்டோம். தென் வரமிளகா, குருமிளகு, மல்லி, ஜீரகம் இதெல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு அது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பொடி தான் நம்மளோட மெயின் இன்கிரீடியன்ட்.
இந்த சிப்பி கறியை நம்ம அதில் போட போகிறோம்.
சிப்பி நன்றாக வதங்கிய பின்பு நாம் நன்றாக வறுத்து அரைத்த பொடியை அதில் சேர்த்துக் கொள்ளவும்.
கொட்டுங்க, பாத்துக்கலாம், கொட்டுங்க.
காரம் குறையுதுன்னு சொன்னேன்ல.
இல்ல பாட்டி, கரெக்டா இருக்குன்னு தானே சொன்னேன்.
இல்ல இல்ல, நீ அப்பவே சொன்ன காரம் கம்மியா இருக்குதுன்னு.
ஐயோ பாட்டி,
மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். காரம் கம்மியா தான் இருக்கு.
மாமா பாவம் பாட்டி, வேண்டாம் பாட்டி.
இன்னைக்கு எங்க சித்தி வீட்டுக்கு வந்து நாங்க சமைச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க சித்தி வீட்டுல வந்து நாங்க என்ன ஆத்துக்கு போனோம்? கல்லாபுரம், அமராவதி ஆத்துக்கு போனோம். அந்த இடத்துல வந்து எங்க எதிர்ச்சியா எங்க சித்தி பொண்ணு நவுசி வந்து ஒரு சிப்பியை எடுத்தா பாரு. அப்போ சரின்னு சொல்லி அதை எடுத்து பார்த்து உடச்சு பார்க்கலாங்கப்போ உள்ள முத்து இருக்கான்னு செக் பண்ணா நம்ம முத்து இல்லை, வெறும் அந்த தோல் சதை மட்டும் தான் இருந்துச்சு. சரி நம்ம சிப்பி எடுத்து சமைச்சு பார்க்கலாம் அப்படின்னு விளையாட்டா ஆரம்பிச்சது. இப்போ வந்து எப்படி ஆயிட்டு இருக்கு பாருங்களேன்.
இதில் நாங்கள் யூடியூப் பார்த்தா சமைக்கிறோம். ஆக்சுவலாக எங்களுக்கு சிப்பி இது வரைக்கும் எங்கள் வீட்டில் யாருமே சமைச்சு கொடுத்ததும் இல்லை, சமைச்சு சாப்பிட்டதும் இல்லை. ஸோ நாங்கள் இன்னைக்கு போட்ட ஒரு எஃபோர்ட்ல இன்னைக்கு எல்லாருமே சாப்பிட போகிறோம். நாங்களும் என்னமோ பண்ணுறோம் யூடியூப் பார்த்து. அவங்க ஒரு கலர்ல ஒரு செஞ்சா எங்களுக்கு ஒரு கலர்ல வருது. அது ஏன் தான் எனக்கும் தெரியல.
எப்படி வரப்போகுதோ. எங்க அம்மா அது வேணாண்டி, எனக்கு அது எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாது, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லி நான் சமைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மேடம்
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
எங்கள் சித்தி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காத்தடிக்கும். இப்போ எங்கள் அம்மா கொடுத்த ரியாக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நான் பாவம், எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஐயம் அப்பாவி அப்படிங்கிற ரியாக்ஷன் தான் அது. ஸோ நீங்கள் வந்து வேறு எதுவும் நினச்சிக்க வேண்டாம். எங்கள் அக்கா வந்து என்ன பிடுங்கினாங்கன்னு யாரும் கேட்கக்கூடாது இல்லையா இந்த வீடியோவில், அதனால கீரை பிடுங்கிட்டு இருக்கா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
போதும் முருங்கீரை பொரியல் ஆயிர போகுது. போதும் முருங்கீரை பொரியல் ஆயிர ஐயோ, சட்டியெல்லாம்
தெறிக்க தெறிக்க சமைக்கிறது.
எல்லா சிக்கனும் கீழே விழுந்துச்சு மாஸ்டர்.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
அப்படி இல்லையா? நல்லா இருக்கா?
ரசம் மாதிரி ஒரு ஸ்மெல் வருது.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓ
சிப்பி
சூப்பரா இருக்கு சார்.
கறித்துணியில தீ பிடிச்சிருச்சு.
ஐயோ போச்சே.
போதும்,
கொஞ்சம் கூட கிரேவியா கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. அதனால நான் பார்த்து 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 ஊத்த வேண்டாமா?
ஊத்தவே மாட்டேங்கிறேன்.
அதுக்குதான் நான் பாட்டுக்கு நீ பாட்டுக்கு நின்னுட்டு இருக்கிற வீடியோ எடுத்து.
அம்மா இந்த மாதிரி இப்ப போன் தட்டின மாதிரி தட்டிடுச்சுன்னா
இப்ப டப்புனு தட்டி விட்டு டொப்புன்னு விழுந்துருச்சு.
வாய் கழுகுடா, வாயை கழுகு.
அதுக்கப்புறம் அது வந்து என்ன சிப்பி பொரியல், சிப்பி வறுவல் ஆகாம தேங்காய் எண்ணெய் சுக்கா மாதிரி ஆயிரும். அதனால நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து ஊத்துவேன். நான் பொறுப்பான பொண்ணு. நான்
இங்க பாரு, இந்த மாதிரி வீர வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கா திருப்பதி.
ஐயோ, அட பாவிகளா, ஐயோ.
எஸ், ஃபைனலி சிப்பி வறுவல் சூப்பராக வந்துருச்சு.
அப்படியே எடுத்து அப்படியே
மட்டும் இல்லாம இங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா மீன் ரசம், சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, சாப்பாடு. எது
பாருங்கடி, எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. வெயிடி சோத்துல படுது தின்னு பாரு, சோத்துல படுது, சோத்துல படுது.
எப்படி இருக்குடி?
ரியலி பெருமைக்காக சொல்ல, உண்மையாமே நல்லா இருக்கு. லைக் எப்படி இருக்குன்னா செம்மீனோட டேஸ்ட்டு ப்ளஸ் ஒரு குடல் சாப்பிடுவோம்ல, குடலோட டேஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. சித்தப்பு அடிச்சு நவுத்துங்க.
நல்லா இப்படி சாப்பாட்டில் நல்லா இப்படி பிணைஞ்சு
குடி.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் சிப்பி சமைச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் சூப்பராக சமைச்சிருக்கோம்.
இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே எங்க சித்திக்கு மட்டும்தான். எங்க சித்தியோட எஃபோர்ட்டு தான் இவ்வளவும். சித்தி சாப்பிடு சித்திமா, நல்லா இருக்கா?
சித்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பங்கு இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம சிப்பியை வந்து கண்டுபிடிச்சதே ஃபர்ஸ்ட் இவ தான்.
சாப்பாடு
அவ கண்டுபிடிச்சிட்டு, எஸ், அவ வந்து கண்டுபிடிச்சா. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அக்கா நான் இதை உள்ள வந்து ஏதாச்சும் இருக்கான்னு பாக்குறேன்க்கா அப்படின்னு சொல்லி அதை கல்லை வச்சு குத்தி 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 அதை ஓபன் பண்ணி அவ தான் பார்த்தா. அதனால வந்து இந்த கிரெடிட் பாதி அவளுக்கும் போகுது.
சரி வாங்க சாப்பிடலாம்.
1 hour later.
எங்கள் சித்தி வீட்டு மாடியில் செம்மையாக காற்றடிக்குது. நல்லா சாப்பிட்டு வந்ததுக்கு அதுக்கும் சூப்பராக காற்றடிக்குது. என் காற்றுல வந்து நான் பேசுறது கூட சரியாக கேட்குதான்னு எனக்கு சரியாக தெரியல.
அப்சல்யூட்லி. ஆமா.
இருந்தாலும் சிப்பி எக்ஸ்பீரியன்ஸை சொல்லணும் அல்லவா? சிப்பி எக்ஸ்பீரியன்ஸ், ஆமாம், சிப்பி சமைச்ச எக்ஸ்பீரியன்ஸ். சித்தி வீட்டில் வந்து சிப்பி சமைச்ச எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாம், சிப்பி வந்து நாங்கள் சமைச்சது எப்படி இருந்துச்சுன்னா நல்லா காரஞ்சாரமாக ரசத்தில் வச்சு சாப்பிடும்போது இன்னும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. பட் மேபி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட வேக வச்சுருந்துருக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, இருந்தாலும் சூப்பராக இருக்குது. எங்கள் உடம்புல வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கோல்டு கூட ஓடி போயிரும்னு நான் நினைக்கிறேன் மேபி.
அப்சல்யூட்லி.
யா, அதே மாதிரி நீங்கள் வந்து சிப்பி சாப்பிட்ருக்கீங்களா? ஒரு தடவை தான் சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை பல தடவை சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிட போறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க உறவுகளே.
அதுக்கப்புறம் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி டைப்பாக நாங்கள் ஃபன் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லிடுங்க உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்மளோட ஃபுட்டி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உறவுகளே.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.
பாய்.
பாய்.